வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 2ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது தேர்தல் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த தேர்தலை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஜனாதிபதியாக இப்பொழுது இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவரோடு இணைந்து நீண்ட காலம் அரசியலிலே பயணித்து கடந்த தேர்தல்களில் ஒரே மேடையில் இருந்திருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவும் இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலிலே பங்கேற்க இருக்கிறார். இந்த சஜித் பிரேமதாசா அவர்களுக்கும் ஜனாதிபதியாக இப்போது இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரச்சாரம் சஜித்துக்கு ஆதரவாக பிரச்சார மேடைகளிலும் இருந்திருக்கிறார். இதே நேரத்தில் இப்பொழுது அவர்கள் பிரிந்து நின்று தேர்தல் கேட்கிறார்கள். அனுரவை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் அனுரவோடு நெருக்கமல்லாதவர்களாக இருந்து வருவதை பார்க்க முடிகிறது. எனவே சஜித் ரணில் ஆகியோருக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லையில் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலமாக இதனை ஒரு பொதுவான தமிழ் மக்களின் எடுத்துக்காட்டான விடயமாகவும் தமிழ் மக்களினுடைய வேண்டுகோள் முன்வைப்பதாகவும் பொது வாக்கெடுப்பு போல இதனை காண்பிக்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவிக்கப்பட்டு ஒருமித்து தமிழ் பொது வேட்பாளரை மக்களும் மக்கள் சார்ந்த அமைப்புகளும் பல அரசியல் தலைவர்களும் குறிப்பாக தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலிலே பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது தமிழரசு கட்சி இறுதி வரை தனது முடிவை அறிவிக்காமல் இருந்திருந்தது. இப்பொழுது தமிழரசு கட்சியின் தலைவர் இல்லாத நேரத்திலே, தலைவர் சுயயினமுற்றிருக்கக்கூடிய நேரத்திலே, செயலாளர் வெளிநாடொன்றிலே நிற்கின்ற நேரத்திலே இப்பொழுது பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் பதில் உறுப்பினர்களை வைத்துக்கொண்டும் கிட்டத்தட்ட 30-31 பேரை வைத்துக்கொண்டு முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே அது சார்ந்து இன்றைய பத்திரிகைகளில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவளிப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறது. எனவே இந்த முடிவு எப்படியான முடிவு என்பது இனிவரும் நாட்களிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே நேற்றைய தினம் நல்லூர் திருவிழா, குறிப்பாக தேர் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே பத்திரிகைக்குள்ளே நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சஜித்துக்கே ஆதரவு, தமிழரசு கட்சி முடிவு. அரியநேந்திரன் தேர்தலிலிருந்து விலக வேண்டும், சுமந்திரன் எம்பி அறிவிப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் நேற்று பல மணி நேரம் இடம்பெற்றதாகவும் வவுனியாவில் 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்திருக்கின்ற விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே பல்வேறு முடிவெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய குழு கூட்டத்திலே 3 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ப. அரியநேந்திரனை ஆதரிப்பதில்லை எனவும் எமது கட்சி உறுப்பினர் ஆகிய அரியநேந்திரன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுக்க உள்ளோம். இதுவரை எமது கட்சி தீர்மானம் எதனையும் எடுக்காமையால் அந்த கட்சி உறுப்பினர்கள் பலவாறாக செயற்பட்டனர். தற்போது தீர்மானம் எடுக்கப்பட்டு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதென தீர்மானிக்கப்பட்டுள்ளதால் கட்சி உறுப்பினர்கள் அதற்கென அதற்கேற்றவாறு செயல்படுவார்கள் என்றவாறு அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. தேர்தலுக்கு முதல் நாள் கூட எமது ஆதரவு யாருக்கு என்பதை தெரிவிக்க முடியும் என முன்னர் திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த நேரத்திலே நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம் பத்திரிகை கொண்ட நேரத்திலே. அப்பொழுது தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக என்ன முடிவெடுப்பார்கள், தபால் மூலத்திலே வாக்களிப்பவர்கள் எவ்வாறு முடிவெடுப்பார்கள் என தெரிவித்திருந்தோம். அது சார்ந்து இன்றைய பத்திரிகைகளிலே பேச இருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி தனக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றியை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சி இவ்வாறு முடிவெடுத்திருக்கக்கூடிய நேரத்திலே யாழ் பகுதிகளிலே, யாழ் அல்லது வடக்கிலே இரகசியமாக சந்தித்து சஜித் மற்றும் ரணில் இணைய உள்ள விடயங்களும் இப்பொழுது பேசு பொருளாக இருக்கிறது. இணைய உள்ளதான சந்திப்புகளும் அது சார்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் இணைந்து இப்பொழுது ஆட்சி நடத்துவதாக சொல்லப்படக்கூடிய நேரத்திலே இப்பொழுது மஹிந்த குடும்பத்தினர் ரணில் மற்றும் சஜித் ஆகியோர் இணைந்து இந்த ஆட்சியை நடத்தப் போகிறார்களா, அனுர இதிலிருந்து விலக்கப்படுகிறாரா என்கிற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அரோரா கோஷம் முழங்க அலங்கார கந்தன் தேர்பவனி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அலங்கார கந்தன் என போற்றப்படுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவின் தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை லட்சக்கணக்கான அடியவர்களின் பங்கு பெற்றுதலுடன் மிகவும் பக்திபூர்வமாகவும் சிறப்பாகவும் இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. பலாலியில் இண்டிகோ யாழ் என்கின்ற தலைப்போடு சென்னைக்கும் பலாலிக்கும் இடையிலே, பலாலி விமான நிலையத்துக்கும் இடையிலே இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் சென்னையிலிருந்து பலாலிக்கு விமான சேவை நடத்தப்பட உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. யாழ் பலாலிக்கு தினசரி விமான சேவையை இந்தியாவின் அலையன்ஸ் ஏர் ஏற்கனவே நடத்துகிறது. இந்த நிலையில் மற்றொரு சேவையாக இண்டிகோவும் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விமான சேவையை ஆரம்பித்து வைக்கும் விதமாக அந்த விமானம் தரையிறங்குகின்ற போது நீர்த்தாரைகள் பிரயோகிக்கப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. நாட்டை பிளவுபடுத்தும் கருத்துக்களை ஏனைய வேட்பாளர்கள் முன்வைக்கின்றனர், ஆனால் நான் அப்படி செய்யவில்லை என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகிறது.
13வது திருத்தம் தொடர்பாக பல தடவைகள் நான் உறுதிமொழி வழங்கியுள்ளேன். தேர்தல் அறிக்கையிலும் கூட அதனை உள்ளடக்கியுள்ளேன். தற்பொழுது ஜனாதிபதி வேட்பாளர்கள் நாட்டை பிளவுபடுத்தும் வகையிலே பலதரப்பட்ட கருத்துக்களை மக்களுக்கு முன்வைக்கின்றனர். ஆனால் நான் அவ்வாறு செய்யவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். சஜித்தை ஆதரிக்கின்ற தீர்மானம் என்னுடன் ஆலோசிக்கப்படவில்லை என கட்சியினுடைய தலைவர் மாவை போர்க்கொடி என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவை ஆதரவளிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு முடிவெடுத்துள்ளதாக வெளிவந்திருக்கின்ற அறிவிப்பு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த முடிவு தொடர்பிலே என்னுடன் கலந்தாலோசிக்கவில்லை என தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கிறார். கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவு தொடர்பிலே மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரணிலுக்காக குத்தி முறிந்த தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. வவுனியா பகுதியிலே இந்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவளிக்கும் நோக்கத்திலே நேற்று வவுனியாவிலே நடைபெற்ற பரப்புரை கூட்டத்துக்கு EPDP நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளாக மக்களை பேரணியாக அழைத்து வந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளித்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் சிலிண்டரும் வெடிக்கும், இந்த நாடும் வெடிக்கும் என அச்சுறுத்தி இருக்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். வவுனியாவில் வைத்து இந்த விடயங்களை தெரியப்படுத்தி இருக்கிறார். அது சார்ந்தும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையிலே சிறப்பாக வாழ வேண்டுமா, பங்களாதேஷ் போன்று இருக்க வேண்டுமா? 21ஆம் தேதி சிலிண்டருக்கு வாக்களிப்போம், இன்றைய சிலிண்டரும் வெடிக்கும் நாடும் வெடிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். வவுனியாவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பான பரப்புரை கூட்டத்திலேயே இந்த விடயங்கள் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பங்களாதேஷாக மாற இருந்த நாட்டை நான் மீட்டுள்ளேன். பங்களாதேஷிலே நாடாளுமன்றம் கலைக்கப்படும், தேர்தல் நடத்த முடியாதுள்ளது. 29 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். பிரதம நீதியரசர் துரத்தப்பட்டுள்ளார். அங்கு தேர்தல் நடத்த முடியாதுள்ளது. இங்கு செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போதுதான் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே எனக்கு தேர்தலில் போட்டியிட முழு உரிமை உள்ளது தானே. தப்பியோடியவர்களை என்ன செய்யலாம்? அவர்களை மறந்து விடாதீர்கள். அவர்களுக்கு 2ஆம் 3ஆம் இடங்களை பெற்றுக் கொடுங்கள். எந்த நாளும் கடன் பெற்றுக்கொண்டிருக்க முடியாது. எனவே ஏற்றுமதி பொருளாதாரத்தை மேம்படுத்தி வெளிநாட்டு செலாவணியை மிக ஏற்படுத்த வேண்டும் என்றும், வீடு உடைந்து விழுந்தால் என்ன செய்வீர்கள்? அதனை வலுவான அடித்தளத்துடன் கட்டியெழுப்ப வேண்டும். அடித்தளத்தில் உள்ள குறைபாடுகள் சீர் செய்யப்பட வேண்டும். அதனால் தான் இப்பணிகளை நிறைவு செய்வதற்காக நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இந்த செய்திகளிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மத்திய குழு கூட்டத்துக்கான அழைப்பு கிடைக்கவில்லை, போதிய முன்னறிவித்தல் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இதனை சொல்லியிருக்கிறார் சி ஜோகேஸ்வரன் அவர்கள். எனவே தனக்கு எந்த விதமான அறிவித்தலும் கிடைக்கவில்லை என ஜோகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார்.
தன்னுடன் இந்த சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானம் குறித்து எதுவும் ஆலோசிக்கப்படவில்லை என மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த முடிவு ஒரு சில தனிப்பட்டவர்களின் முடிவு எனவும் அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகிறது. தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக முடிவெடுக்க வேண்டும், கட்டாய முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறதாக விளக்கம் கொடுத்திருக்கிறார் சத்தியலிங்கம். அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளை மறுதினம் 4ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முன்னதாக முடிவெடுக்கப்பட வேண்டும் என்பதாலேயே அவசர கூட்டமாக மத்திய குழு கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் அதில் எடுக்கப்பட்ட முடிவு அறிவிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய குழு கூட்டத்துக்கான கடிதம் கடந்த திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டதோடு தொலைபேசி மூலமாகவும் தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தது. அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த மத்திய குழு உறுப்பினர்கள் இருவருக்கும் அனைத்து பிரதேசங்களிலும் அவர்களுக்கு கடிதங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பிலே ஸ்ரீநேசன் தவிர்க்க முடியாத காரணத்தால் கலந்து கொள்ளவில்லை என தொலைபேசி ஊடாக தெரிவித்திருந்தார். ஜோகேஸ்வரனுக்கு தபால் கிடைக்காததன் காரணம் தெரியவில்லை. வெளிநாடு சென்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது நிலைப்பாட்டை கட்சியின் செயலாளர் என்ற வகையிலே எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனும் நிகழ்வொன்றிலே பங்கேற்க வேண்டிய தேவை இருந்ததால் தனது நிலைப்பாடு தொடர்பிலே மத்திய குழுவுக்கு தெரியப்படுத்துமாறு என்னிடம் தகவல் தெரிவித்திருந்தார். இவ்வாறான சூழலில் எமது கட்சியின் தலைவர் கூட்டத்தில் பங்கேற்பதாக தெரிவித்திருந்த போதிலும் சுயயினம் காரணமாக கலந்து கொள்ளவில்லை. அதனால் எமது கட்சியின் மூத்த துணைத் தலைவர் CVK தலைமையிலே இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. தலைவர் இல்லாத இடத்திலே கட்சியினுடைய மூத்த உபதலைவரை கொண்டு கூட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி இருந்ததன் காரணமாக கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. கலந்து கொண்டவர்களில் மூவர் பொது வேட்பாளர் என்கின்ற தளத்தில் இருந்திருக்கிறார்கள். 41 பேரிலே 30 பேர் பங்கேற்று அதிலே 27 பேர் வரையிலே சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்கின்ற நிலைப்பாட்டிலே இருந்ததன் காரணமாக எமது கட்சி இந்த மத்திய குழு தீர்மானத்தை அறிவித்திருக்கிறது. இந்த தீர்மானம் தொடர்பிலே கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசாவோடு நான் தொலைபேசியிலே உரையாடியுள்ளேன். எமது மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam நேரில் சென்று தெரியப்படுத்துவார் எனவும் அங்கே சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு 41 பேரிலே 27 பேர் அங்கே சஜித்துக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கிறதை தொடர்ந்து பங்கேற்காதவர்களையும் சேர்த்து பங்கேற்ற மூவரையும் சேர்த்து 14 பேர் தான் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கிறார்களா என்கின்ற விடயங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே தமிழரசு கட்சி என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு அலகு. அந்த ஒரு அலகில் இருப்பவர்களிலே அது அரைவாசிக்கும் அதிகமானவர்கள் இவ்வாறு முடிவெடுத்திருக்கிறார்கள். எனவே இது சார்ந்து மக்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். இதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் இந்த விடயமே தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு மத்திய குழு தீர்மானித்ததாக சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதனை இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் கூடுகிறது ஐநா மனித உரிமை பேரவை, முதல் நாளிலேயே இலங்கை தொடர்பிலே விவாதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே திருக்கோணேஸ்வரருக்கு புதிய ராஜகோபுரம் தீர்மானிப்பதாக ரணில் உறுதி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இந்திய உறவை வலுப்படுத்துவேன் என யாழிலே சஜித் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடனான உறவுகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் எரிவாயுனுடைய விலையிலே மாற்றமில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள் தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே சஜித்துக்கான ஆதரவு என்பது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவென மாவை சேனாதிராஜா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்தமை தொடர்பிலே தனக்கு எதுவும் தெரியாதென தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்திருக்கிறார். விருப்பு வாக்குகள் எண்ண வேண்டிய தேவை ஏற்படலாம், தயாராகுமாறு ஆணைக்குழு பணித்திருக்கிறது. அதாவது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே அறுதி பெரும்பான்மையூடாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெற்றியீட்டுவது கடினம் என்பதால் விருப்பு வாக்குகள் வேட்பாளரது வெற்றியை தீர்மானிக்கும் நிலைமை உள்ளதெனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் தீர்மானத்துக்கு சஜித் நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு ரணில் சஜித்திடம் தீர்வில்லை என திரு விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என தமிழரசு கட்சியின் ஆதரவு சஜித்துக்கு எனவும் சொல்லப்பட்டு தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானம் என திரு சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே பேருந்து கட்டணத்தில் மாற்றமில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலிண்டரின் விலையிலே மாற்றம் இல்லை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவு என்பதிலே எமக்கு உடன்பாடு இல்லை, கொழும்பு கிளை தலைவர் தவராசா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக எடுத்த முடிவு, அந்த முடிவிலே எமக்கு உடன்பாடு இல்லை என தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் மத்திய குழு உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa தெரிவித்திருக்கிறார். நேற்று வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டத்திலே ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்பது தொடர்பாக தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானம் தொடர்பிலே தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு கேட்டதற்கே அவர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். எனவே அதிகளவானவர்கள் தங்களுடைய ஆதரவு சஜித்துக்கு இல்லை என தெரிவித்திருந்தாலும் அவர்கள் சஜித்துக்கு ஆதரவு வழங்கும் வகையிலே, தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கும் வகையிலே செயற்பட்டிருக்கிறார்களா என்கின்ற விடயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சஜித்துக்கு தமிழரசு ஆதரவா எனக்கு தெரியாது, கைவிரிக்கும் மாவி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தமிழரசு கட்சி சார்பிலே பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடக்கூடிய தரப்பினர் தங்களுடைய நிலைப்பாட்டை பொது வேட்பாளர் என்கின்ற திசையிலேயே காண்பிப்பது போல இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சி சார்பாக அவ்வாறு முடிவெடுக்க செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இது எந்த விதமான அரசியல் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழி அலங்கார கந்தன் தேரேறி வீதி உலா வருகின்ற அந்த காட்சி புகைப்படமாக இணைக்கப்பட்ட அந்த செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய தேசம் என்னும் அடிப்படையிலே தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும் என முன்னாள் யாழ் மாநகர சபையின் முதல்வர் சட்டத்தரணி பி மணிவண்ணன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கை இந்திய உறவை சக்தி மிக்கதாக மாற்றுவேன் என யாழில் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. விரிவான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. சிலிண்டருக்கு வாக்களிக்காது விட்டால் சிலிண்டரும் வெடிக்கும் நாடும் வெடிக்கும் என ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. நாமல் பிரச்சாரம் செய்யாததற்கு நல்லூர் முருகன் தான் காரணம் என தலைப்பிடப்பட்ட செய்தி தரப்பட்டிருக்கிறது. நல்லூர் தேர் திருவிழா முடியும் வரை யாழ்ப்பாணத்திலே அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை என தீர்மானித்திருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். ஊடக அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயங்களை அவர் தெரிவித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அமெரிக்க தூதுவர் மீது மொட்டுக்கு வந்த சந்தேகம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அடிக்கடி JVP தலைமையகத்துக்கு செல்வது குறித்து தமக்கு பல்வேறு சந்தேகங்கள் ஏற்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது மொட்டு கட்சி பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்னதாக விமல் வீரவன்ச இந்த கருத்தை பதிவு செய்திருந்தார். அடிக்கடி கோடபாய ராஜபக்சவை அவர்கள் அமெரிக்க தூதுவர் சந்தித்ததை தொடர்ந்து இவ்வாறான நாட்டுக்கு இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். ரணில் சஜித்தை இணைக்கவே அஜித் டோவால் வந்தாரா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே இந்தியாவின் விருப்பங்களை திணிப்பதற்காகவே இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கை அரசியல் தலைவர்களை சந்தித்தாரா என்கின்ற ரீதியிலே கருத்துக்கள் வெளிவருகிறது. இது ஆதாரமற்றவை என இலங்கை ராஜதந்திர வட்டாரங்கள் நிராகரித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே 13வது திருத்தச் சட்டத்தின் தோல்வி காரணமாக தமிழ் மக்களால் முன்னோக்கி செல்ல முடியாது, அஜித் தோவாலுக்கு கஜேந்திரன் எம்பி சுட்டிக்காட்டு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் ஒருமித்து திரண்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும், ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே சஜித்துக்கு ஆதரவு தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் தொடர்பாக ஈழநாடு பத்திரிகையும் செய்தி தந்திருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சென்னை இடையே புதிய விமான சேவை ஆரம்பம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வல்லிபுர ஆழ்வாருக்கு இன்று கொடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற வடமராட்சி துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவிலிலே பெருந்திருவிழா இன்று திங்கட்கிழமை காலை 9:15 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை, கட்சியினரை சாடுகிறார் தலைவர் சேனாதிராசா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசாவுக்கு என்ன அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது என்பது கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை, அது குறித்து தலைவருக்கு தெரிவித்திருக்க வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கிறார். தமிழரசு கட்சிக்கு சஜித் நன்றி தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். 5 வருடத்துக்கு மட்டுமே அவகாசம் கோருகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கடந்த 2 வருடங்களிலே கட்டியெழுப்பப்பட்ட பொருளாதாரத்தை பலமான உறுதித்தன்மைக்கு கொண்டு வருவதற்காகவே நான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகிறேன், அதற்காக 5 வருட கால அவகாசத்தை மாத்திரம் கோருகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மட்டு ஆயராக அண்டன் ரஞ்சித் கடமையை பொறுப்பேற்றார் என புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயராக கலாநிதி அண்டன் ரஞ்சித் ஆண்டகை நேற்று ஞாயிற்றுக்கிழமை உத்தியோகபூர்வமாக தனது பணிகளை பொறுப்பேற்றிருக்கிறார். புதிய ஆயருக்கான வரவேற்பு, கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வுகள் மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் பேரியாலயத்திலே நடைபெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரணில் சஜித் இணைவு குறித்து யாழ்ப்பாணத்திலே இரகசிய பேச்சு என்கின்ற செய்தியும் பார்க்கப்படுகிறது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இணைவு குறித்து யாழ்ப்பாணத்திலே இரகசிய பேச்சு இடம்பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் சர்வதேச விசாரணைக்கு அமைச்சர் சஃப்ரி தயாரா, டெலோ கட்சி சவால் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோர் எத்தனை பேர் என்கின்ற கணக்குகளை சொல்வதை விடுத்து சர்வதேச விசாரணையை நடத்துங்கள், இதன் மூலமே சரியான கணக்கறிக்கையை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.